Welcome Chris Land Promoter. நாம் இன்னைக்கு பார்க்குறது நாகர்கோவில் டவுன்லேருந்து பறக்கை ரோடு, கோட்டாருக்கு அடுத்தது பறக்கை ஜங்ஷன் வந்துடுது, பறக்கை ரோடு. அதுக்கு அடுத்தது பறக்கை ஊருக்கு உங்களுக்கு இளங்கடை, அதுக்கு அடுத்தது ISTD பஸ்ஸாக போகிறோம். அதுக்கு அடுத்தது பறக்கை. பறக்கை வரக்கூடிய இடத்துல பறக்கை ஊரில் தான் மெயின் ரோட்டிலேருந்து ரெண்டாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு சப் ரோடு வருது. அந்த சப் ரோட்டில் ரெண்டாவது வீடு தான் இன்றைக்கி விற்பனைக்கு இருக்குது. ரோட்டு சைடில் தான். மொத்தம் 5 சென்ட் இடம். 5 சென்ட் இடத்துல ஒரு வீடு, கொஞ்சம் பழைய வீடு தான். பழைய வீடு சொல்லும்போது ஒரு 10 வருஷம் பழைய வீடு, காங்கிரீட் போட்ட வீடு தான். இந்த வீடு நமக்கு 5 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. ரோட்லேருந்து ரெண்டாவது இதுனால நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வைக்கலாம், சிம்பிளாக ஒரு ஹாஸ்பிட்டல் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு கிளினிக் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்டோர் வச்சுக்கலாம், இல்லைன்னா வீடாகணும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா வசதியோட 5 சென்ட் இடம். மொத்தம் ரோட் சைடில் எல்லாம் உங்களுக்கு சென்ட்டுக்கு 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. 20, 25 ரூபா ரோட் சைடில் போகுது. இது ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, ஃபஸ்ட்டு பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டு. அதனால் அவங்க மொத்தத்தில் 75 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டு மொத்தத்தில் 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரோட் சைடில் பறக்கை ஊரில் மெயினில் இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு கூட கேட்குறாங்க. இடம் நல்ல இடம், என்னைக்குனாலும் உங்களுக்கு ரேட்டு ஏறக்கூடிய இடம். வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம இப்போ வீடியோ கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் இருக்கக்கூடிய வீடுகளெல்லாம் ரெண்டாவது ஒரு தடவை நம்ம போடுறோம். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக நம்ம சேல்ஸுக்கு இருக்கக்கூடிய வீடியோ எல்லாம் நம்ம தொடர்ந்து இப்போ போட்டுட்டு இருக்கோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்மகிட்ட இருக்கக்கூடிய சேல்ஸுக்கான வீடுகள் இடங்கள் எல்லாம் ரெண்டாவது நம்ம ரிப்பீட் போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சார் உங்களுக்கு வாங்கி தருவாங்க. வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.